நீங்க ஒரு non vegetarian பிரியரா இருந்தீங்கன்னா மறந்து கூட இந்த சிட்டிக்கு போயிடாதீங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தியால குஜராத் ஸ்டேட்ல பாலிதானான்ற பேர்ல ஒரு சிட்டி இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றதே ஒரு பெரிய கிரைம். இந்த சிட்டி தான் வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் வந்து வெஜிடேரியன் சிட்டின்னு குறிப்பிடுது. இந்த பாலிதானா சிட்டி வந்து பாவ்நகர் டிஸ்ட்ரிக்ட் குஜராத்ல லொக்கேட்டடா இருக்கு. இங்க வந்து நான்வெஜ் சுத்தமா பேன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து விற்கவோ இல்லது சாப்பிடவோ இல்லது அதை வந்து கொல்லவோ கூடாது. அது வந்து பெரிய கிரைமா வந்து அங்க கருதப்படுது. இது ஏன்னா இந்த பிளேஸ் வந்து ஒரு பெரிய ஹோலி சிட்டின்னு சொல்றாங்க. இந்த சிட்டி யாருக்கு புனிதமானதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஜெயின் பீப்புளுக்கு ரொம்ப புனிதமானது. அதனாலதான் இங்க வந்து டூ ஹண்ட்ரட் மீட் ஷாப்ஸ்க்கு மேல இருந்தும் ஜெயின் பீப்புள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணி அதை வந்து க்ளோஸ் பண்ண வச்சாங்க. ஏன்னா அவங்க மதத்துல வந்து நோ வயலன்ஸ்ன்றதுல தான் வந்து அவங்க பிலீவ் பண்ணுவாங்க. அதனாலதான் இங்க நான்வெஜ் சாப்பிட்டா லீகல் ஆக்ஷன் கூட எடுக்கப்படலாம். இங்க வந்து கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் டெம்பிள்ஸ் இருக்காங்க. அதனாலதான் இந்த சைடு வந்து மோஸ்ட்லி எல்லாரும் பாத்தீங்கன்னா வெஜிடேரியனா இருப்பாங்க போல இருக்கு. இங்க போ போனீங்கன்னா வெஜிடேரியன் குஷன்ஸ் இருக்கும். லைக் டோக்லா, அந்த குஜராத்தி சைடு என்னென்ன சாப்பாடு இருக்கோ அதெல்லாம் நம்ம சுவைச்சிட்டு வரலாம். இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து வெஜிடேரியனா இல்லை நான் வெஜிடேரியனான்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.